தேசத்தின் வங்கியியலை மேம்படுத்தும் தொலைநோக்குடன் கொழும்பு கோட்டை பிரிஸ்டல் வீதி இலக்கம் 41 1939ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதி இலங்கை வங்கி ஆரம்பிக்கப்பட்டது. மிக குறுகிய காலத்தில் நாட்டின் 4 திசைகளையும் இணைத்து சர்வதேசம் வரையில் எமது கிளைகள் விரிவாக்கம் பெற்றன. 1987ஆம் ஆண்டு இலங்கை வங்கி தலைமையகம் ஸ்தாபிக்கப்பட்டதோடு அக்கட்டிடம் கொழும்பு நகரத்தில் அப்போதிருந்த மிக உயர்ந்த கட்டிடமாக இலங்கை மக்களின் இதயங்களில் வேரூன்றியது. 1988 முதலாவது ATM இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியதோடு எதிர்கால வங்கியலுக்கான பாதைகளை திறந்து முதல் முதல் இலத்திரனியல் வங்கி அட்டைகளின் அனுபவத்தை உங்களுக்கு வழங்கினோம். தி பேங்கர்ஸ் சஞ்சிகை மூலம் பெயரிடப்பட்ட உலகின் சிறந்த 1000 வங்கிகளின் தரவரிசையில் 1997ஆம் ஆண்டு முதல் இன்று வரை வளமான எதிர்காலத்துக்காக நாம் பணியாற்றுகின்றோம். 2012 நாம் இந்நாட்டில் முதன்முறையாக 1 டிரில்லியன் சொத்துக்களை தன்னகப்படுத்திக் கொண்டோம். அது மிக குறுகிய காலத்தில் 5 டிரில்லியன்களாக அதிகரித்தது. கடந்த ஆண்டு வங்கித்துறையில் அதிகபட்ச வரிக்கு முன்னைய லாபத்தையும் பதிவு செய்ய எம்மால் முடிந்தது. 4 டிரில்லியனுக்கும் மேற்பட்ட வைப்புகள் மற்றும் 2 டிரில்லியனுக்கும் மேற்பட்ட கடன்களை பரிமாற்றுதலிலும் நாம் வெற்றி கண்டது நாம் எதிர்கால ஸ்திரத்தன்மையை மென்மேலும் உறுதிப்படுத்துவதன் மூலமே என்றால் மிகையாகாது. இந்நாட்டின் வங்கி அமைப்பை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்முறையில் சர்வதேச வங்கித்துறையின் புதிய போக்குகளோடு ஒன்றிணைந்த வகையில் நாம் முன்னெடுத்துச் சென்றோம். டிஜிட்டல் வங்கியியலின் முன்னோடியாக பல புதிய அம்சங்களை நாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினோம். BOC flex ஊடாக உடனடி கடன், சேமிப்பு மற்றும் நிலையான வைப்புகளை ஆரம்பித்தல் உள்ளிட்ட பல சேவைகளை உங்களுக்கு வழங்க நாம் நடவடிக்கைகளை எடுத்தோம். அதிகமான வெளிநாட்டு பண அனுப்புதலோடு நாம் உலகமெங்கிலும் 700க்கும் மேற்பட்ட முகவர் வங்கி வலையமைப்பை கொண்டுள்ளோம். இளம் தொழில் முனைவோருக்காக உருவாக்கப்பட்ட கடன் திட்டங்களைப் போலவே சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் மற்றும் வீழ்ச்சியடைந்த வியாபாரங்களை கட்டியெழுப்பவும் வழமையான வங்கிச் சேவைகளுக்கு அப்பால் சென்று நாம் கை கொடுத்து உதவியது தேசத்துக்கு சுபமான ஒரு எதிர்காலத்தை பெற்றுக் கொடுக்கும் எதிர்பார்ப்புடனாகும். பெண்களாகிய உங்கள் எதிர்காலத்தை வலுப்படுத்த நாம் பல சேவைகளை அறிமுகப்படுத்தினோம். புலமை பரிசில்கள் மற்றும் கல்விசார் நிகழ்ச்சி திட்டங்களைப் போலவே குட்டி பிகாசோ சித்திர போட்டியையும் நாம் சிறுவர் தலைமுறையின் எதிர்காலத்துக்கோர் வழியமைக்கவே நடைமுறைப்படுத்தினோம்.
தொடர்ச்சியாகவே நாம் எமது வாடிக்கையாளர் சேவைகளை மென்மேலும் மேம்படுத்தும் ஆர்வத்துடன் எமது ஊழியர் குழுமத்தை ஊக்குவிக்கின்றோம். நாம் பசுமையாக்கல் கருத்தாக்கத்தோடு எதிர்கால நிலைப்பேற்றுக்காக ஐக்கிய நாடுகளின் நிலைப்பேறான இலக்குகளை தழுவி தேசிய ரீதியில் பொறுப்பை நிறைவேற்றினோம். இதன் காரணமாக நாம் பல பசுமையாக்கல் விருதுகளால் கௌரவிக்கப்பட்டோம். சகல மக்களினதும் நிதி தேவைகளுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் நாம் சர்வதேச ரீதியிலும் கௌரவிக்கப்பட்டோம். வங்கியியலுக்கு அப்பால் சென்று சமூகத்தின் அனைத்து தரப்பினருக்குமான கடமைகளை நிறைவேற்ற எம்மால் முடிந்தது. நாட்டின் நிதித்துறைக்கான பல விருதுகளை சுவீகரித்துக் கொள்ள எம்மால் முடிந்தது. நாட்டின் நிதித்துறையில் பல விருதுகளினால் கௌரவிக்கப்பட நாம் தகுதி பெற்றோம். நமது மக்களின் நிதி தேவைகள் மற்றும் நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்த எம்மை அர்ப்பணிக்கும் நாம் எதிர்காலத்திலும் உலகின் மிக சிறந்த நாமங்களுக்கிடையே வெற்றி வாகை சூடுவது நிச்சயம். 86 வருடங்கள் எம்மீது வைத்திருந்த நம்பிக்கையை எதிர்காலத்திலும் நாம் அவ்வாறே பாதுகாப்போம். எதிர்கால தொலைநோக்கை காணும் 86வது ஆண்டு விழா. இலங்கை வங்கி, தேசத்தின் வங்கியாளர்.